வணக்கம், welcome to my channel. உயரமாக வளர உதவும் உணவுகள். சிலருக்கு தன்னை விட உயரமாக இருக்கவங்கள பார்க்கும்போது ஒரு சின்னதாக பொறாமையும் தாழ்வு மனப்பான்மையும் ஏற்படும். குழந்தை பருவத்திலிருந்து நம்மளுடைய வயதுக்கும் எடைக்கும் தகுந்த உயரத்தை வந்து ஒவ்வொருவருமே பராமரிக்க வேண்டியது மிக மிக முக்கியம். குழந்தைகளின் உயரம் குறைவாக இருப்பதற்கு அவங்களுடைய மரபணு மட்டும் காரணமாக இருக்காது. உடல்ல வளர்ச்சி ஹார்மோன் சரியாக தூண்டப்படாததும் காரணமாக இருக்கலாம். அவங்க சரியான அளவில் போதுமான ஊட்டச்சத்துள்ள உணவை சாப்பிடாததும் காரணமாக இருக்கலாம். மேலும் உடல் இயக்க செயல்பாடுகளில் அதிகமாக ஈடுபடாததும் இந்த பிரச்சனையை ஏற்படுத்தும். நம் உடம்புல இருக்கக்கூடிய பிட்யூட்ரி சுரப்பி தான் உடல் உயரத்தை அதிகரிக்கும் வளர்ச்சிக்கான ஹார்மோனை சுரக்கிறது. இந்த ஹார்மோன் சுரப்பை தூண்டவும் அதை சீராக வச்சிருக்கவும் சில அடிப்படையான விஷயங்களை நாம் பின்பற்றியே ஆக வேண்டும். அந்த வகையில் உயரமாக வளர கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்னென்ன, நாம் சாப்பிட வேண்டிய உணவு முறைகள் என்னென்னு பார்க்கலாம். முதலாவது ஆழ்ந்த தூக்கம். தூங்கும்போது நம் உடம்பில் இருக்கக்கூடிய திசுக்கள் புதுப்பிக்கப்படும். அதோடு உடலும் சீராக வளர்ச்சி அடையும். எனவே உயரமாக வளர உடலுக்கு போதிய ஓய்வு தேவை. அதிலும் குறிப்பாக வயதுக்கேற்ற தூக்கம் மிக மிக அவசியம். சிறு வயதினர், அதாவது பிறந்ததிலிருந்து பனிரெண்டு வயது வரைக்கும் உள்ளவங்க டெய்லி எட்டுலேருந்து பதினோரு மணி நேரமும், பெரியவர்கள் ஏழுலேருந்து எட்டு மணி நேரமும் ஆழ்ந்த தூக்கத்தை மேற்கொண்டாலே நன்கு உயரமாக வளர முடியும். அடுத்து கால்சியம் சத்துள்ள உணவுகள். ஒருவருடைய எலும்பு வலு இல்லாமல் இருந்தாலும் அவருடைய உயரம் போதுமான அளவுக்கு இருக்காது. எலும்புகள் வலுப்படும் போதுதான் நம்மளுடைய உயரம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. எலும்புகள் வலிமையாவதற்கு தேவையான சத்து கால்சியம். இது பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், முட்டை, மீன், காளான், பச்சை நிற காய்கறிகளில் கால்சியம் சத்துக்கள் அதிகமாக உள்ளது. தண்ணீர். பாட்டில்களை அடைச்சி விற்கப்படுகின்ற குளிர்பானங்களை தவிர்த்துட்டு தண்ணீர் குடிக்கும் அளவை வந்து நம்ம அதிகரிக்கணும். இதனால் நம்ம உடலில் மெட்டபாலிசம் அதிகரிக்கும், அதாவது உடலில் இருக்கக்கூடிய வளர்ச்சிதை மாற்றம் அதிகரிக்கும். நம்ம உடல்ல இருந்து நச்சு பொருட்கள் வெளியேறி எலும்புகளோட வளர்ச்சிக்கு உறுதுணையாகவும் இருக்கும். அடுத்து விட்டமின் டி.
கால்சியம் சத்துக்களை நம்ம உடம்பு கிரகித்து கொள்ள தேவையானது விட்டமின் டி. இதே மாதிரி எலும்புகளோட வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் இது உறுதுணையாக இருக்கு. இந்த சத்து சூரிய ஒளி நம்ம உடம்புல படுவதால தேவையான விட்டமின் டி சத்து கிடைக்குது. சிறு வயதிலேயே குழந்தைங்களை வெயில்ல விளையாட பழக்கமாக்கினாலே போதும், அவங்களுக்கு தேவையான விட்டமின் டி எளிதாகவே கிடைக்கும். அடுத்து உடற்பயிற்சிகள். குழந்தைகள் ஒரே இடத்துல அமர்ந்து விளையாடாம ஓடி ஆடி விளையாடும் போது அவங்களுடைய வயதுக்கேற்ற உயரம் கிடைக்கும். அதிலும் குறிப்பா கூடைப்பந்து, கைப்பந்து, கால்பந்து, கிரிக்கெட், டென்னிஸ், நடனம், நீச்சல் போன்றதை விளையாடச் செய்யலாம். மேலும் ஸ்கிப்பிங், கம்பியில் தொங்குவது போன்ற பயிற்சிகளையும் மேற்கொண்டாங்கன்னா உயரம் கூட இதெல்லாம் உதவியா இருக்கும். அடுத்து யோகா. மன அழுத்தம், டென்ஷன் போன்றவைகளும் நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கான ஹார்மோன்களை தடை செய்யும். இதற்கு ஒரு சிம்பிளான யோகா பண்ணலாம். யோகா செய்யும்போது மன அழுத்தம் நீங்கி நம்மளுடைய மனம் அமைதி கிடைக்கும். மேலும் யோகா பயிற்சியில ஈடுபடும் போது நம்மளுடைய தசைகள், எலும்புகளுக்கும் வேலை கொடுப்பதால் அதுவும் நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். அடுத்து புரதம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களினோட வளர்ச்சிக்கு புரதம் மிக மிக அவசியம். எனவே காய்கறிகள் மற்றும் பழங்களோடு பீன்ஸ்.